பாலக்காட்டு மீன் குளத்தி மீனாட்சி ஆலயம் கேரளாவில் பல்லசேனா என்ற சிறிய கிராமத்தில் உள்ளதே. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படும் மீன்குளத்தி மீனாட்சி எனும் ஆலயம். பாலக்காட்டை சென்றடைந்து அங்கிருந்து எட்டிமரை என்ற ஊரின் வழியாக ஆலயத்துக்கு செல்லலாம். சிலர் சிதம்பரம், கும்பகோணம், மதுரை, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மதுரை மீனாட்சியை தமது குல தெய்வமாக வணங்கி வந்திருந்தார்களாம். ஒரு காலத்தில் சிதம்பரம் மழையின்றி வறண்ட நிலமாயிற்று. பஞ்சம் தலை விரித்தாட அந்த மூன்று குடும்பங்கள் வேறு இடங்களுக்கு சென்று வாழத் துவங்கினார்கள். அப்படி சென்றவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து ஒரு கல்லையும் தம்முடன் எடுத்துச் சென்று அதையே தமது குல தெய்வத்தின் சிலையாக கருதி வழிபட்டு வந்தார்களாம். இப்படியாக வேறு இடத்தை தேடி அலைந்த மூன்று குடும்பங்கள் முடிவாக கேரளாவுக்கு சென்று பாலக்காட்டை உள்ளடக்கியிருந்த பள்ளசேனாவில் தங்கி வைர வியாபாரம் செய்து வந்தனர். பாலக்காட்டை சென்றடைந்தவர்கள் அந்த கல்லை ஓரிடத்தில் வைத்து அதையே மீனாட்சி அம்மனாக கருதி வழிபட்டனர். அதன் பின் வருடா வருடம் மதுரைக்கு சென்று குல தெய்வ தரிசனம் செய்துவிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். பொதுவாகவே அந்த காலத்தை சார்ந்த பாலக்காட்டை சேர்ந்த பலரும் வெளியில் செல்லும் போது வெயில் மற்றும் மழையை தவிர்க்க ஓலைக்குடை ஒன்றை தம்முடன் எடுத்துச் செல்வார்கள். அந்த மூன்று குடும்பத்தில் வயதானவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு அதிக வயதாகி விட்டதினால் வருடா வருடம் மதுரைக்கு சென்று அம்மனை வழிபட முடியவில்லை. அது அவருக்கு பெரிய குறையாக இருந்தது. ஆகவே அவர் தினமும் குளத்தில் நீராடிய பின் அவர்கள் கொண்டு வந்திருந்த கல்லிடம், அம்மா, உன்னை மதுரைக்கு வந்து சேவிக்க முடியவில்லை. ஆகவே அங்குள்ள நீயே நான் இங்கு செய்யும் என்னுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என வேண்டுவாராம். இந்த நிலையில்தான் ஒரு நாள் அவர் ஒரு குளத்தருகில் தம்முடைய ஓலை குடையை என்றும் போல வைத்துவிட்டு குளித்துவிட்டு வந்தார். குளித்த பின் வந்து தனது குடையை எடுத்துக்கொண்டு செல்ல கிளம்பியவரால் அந்த குடையை எடுக்க முடியவில்லை. அப்படியே பூமியில் ஒட்டி கொண்டிருந்தது. பயந்து போன அந்த வயதானவர் அங்கே விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு சிறுவர்களை அழைத்து, இந்த பொருட்களையும் குடையையும் பார்த்து கொள்ளுங்கள், இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று நடந்த அதிசயத்தை கூறிய பின் அவர்களையும் அங்கு அழைத்து வந்தார். ஆனால் அவர்களாலும் பூமியில் ஒட்டி கொண்டிருந்த குடையை எடுக்க முடியவில்லை. அப்பொழுது அங்கே ஒரு ஒளிவட்டம் தெரிந்தது. அனைவரும் மெய் சிலிர்த்து நின்றார்கள். பயந்து போனவர்கள் உள்ளூரில் இருந்தவர்களை அழைத்து வந்து அந்த அதிசயத்தை காட்ட அங்கு வந்தவர்கள் எப்படி முயன்றாலும் எவராலும் அந்த குடையை தூக்க முடியவில்லை. ஆகவே ஜோதிடர் ஒருவர் அழைத்து வரப்பட்டார். வந்த ஜோதிடரும் பிரசன்னம் பார்த்த பின் அந்த இடத்தில் மதுரை மீனாட்சி குடிகொண்டு உள்ளாள் எனவும் அவர்கள் அந்த இடத்திலேயே அவளுக்கு ஆலயம் எழுப்பி வழிபடுமாறும் கூறினார். ஆகவே அந்த குடையை எடுக்க முடியாத அதே இடத்திலேயே மதுரை மீனாட்சிக்கு ஒரு சிறிய ஆலயம் எழுப்பி வணங்கி வரலானார்கள். 400 ஆண்டுகளுக்கு பிறகு அதே அன்னை மீண்டும் இன்னொருவருடைய கனவில் தோன்றி தனக்கு அங்கேயே பெரிய அளவிலான ஆலயம் எழுப்புமாறு கூறிவிட உள்ளூர் மக்களிடம் நிதி திரட்டி அந்த சிறு ஆலயத்தின் பக்கத்திலேயே இன்றுள்ள ஆலயம் எழுப்பி அந்த குளத்தையும் நான்கு புறமும் சிறு சுவர் எழுப்பி நல்ல முறையில் சீரமைத்தார்களாம்.
எதனால் ஆலயத்தில் உள்ள அம்மனை மீன்குளத்தி அம்மன் என்று கூறுகின்றார்கள்? ஒரு நாடோடி கதையின்படி அந்த குடை எடுக்க முடியாமல் இருந்த இடம் மீன்கள் அதிகம் இருந்த குளத்தின் பக்கத்தில் அமைந்திருந்ததினால் அங்கு கண்டு பிடிக்கப்பட்ட அம்மனை மீன் குளத்தி அம்மன் என அழைக்கலானார்களாம். இன்னொரு கதையின்படி அந்த ஆலயம் எழுந்தபோது ஒரு பக்தரின் கனவில் தோன்றிய அம்மன் தான் ஒரு சாபத்தின் காரணமாக அந்த ஆலயத்தின் பக்கத்தில் உள்ள மீன்கள் நிறைந்த குளத்திலேயே ஒரு மீனாக வசித்து வந்ததாகவும், அதனால்தான் சாப விமோசனம் பெற்றதும் அங்கேயே தான் தங்க விரும்பியதாகவும் கூறி அங்கேயே கட்டப்பட்ட ஆலயத்தில் அமர்ந்து கொண்டதினால் அவளை மீன் குளத்தி அம்மன் என அழைத்தார்கள். இன்னும் சிலரின் கூற்றின்படி இங்குள்ள அம்மன் மீனை போன்ற கண்களை உடையவள். மீன் உறங்குவது இல்லை. மீன் குளத்து மீனாட்சி எனும் பொருளில் மீன் குளத்து மீனாட்சி என அழைக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றார்கள். அந்த ஆலயத்தில் அமரும் முன் தான் வாழ்ந்திருந்த அந்த குளத்தில் தனக்கு துணையாக இருந்த மீன்களை யாருமே கொல்லக்கூடாது என்றும், அப்படி யாரேனும் அந்த குளத்தில் இருந்து மீன்களை பிடித்தால் அவர்கள் வாழ்க்கையில் பெரும் பாவத்தை சுமந்து பல இன்னல்களை அனுபவிப்பார்கள் என்றும் கூறியதினால் அன்று முதல் இன்று வரை அந்த குளத்தில் யாருமே மீன் பிடிப்பதில்லையாம். அதையும் மீறி அந்த குளத்திலிருந்து மீனை பிடித்தவர்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளானார்களாம். அந்த ஆலயத்தில் வெளி சன்னதியில் உள்ள பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கூறப்படுகிறார். பல இன்னல்களுக்கும் அவருக்கு பரிகார பூஜைகளை செய்கின்றார்கள். ஆலயத்தின் உள்ளே உள்ள அம்மன் கர்ப்ப கிரகத்தை சுற்றி பிரதர்ஷனம் செய்ய அனுமதிப்பது இல்லை. மீன் குளத்தி அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ள கர்ப்ப கிரகத்தில் உள்ள அம்மனை நேராக நின்று தரிசனம் செய்து வணங்கிய பின் இடப்புறமாக திரும்பி வெளியில் சென்றுவிட வேண்டும். ஆலயத்து வளாகத்துக்குள்ளேயே சப்த கன்னிகைகள், விநாயகர், சிவபெருமான், துர்க்கை போன்றவர்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள துவஜஸ்தம்பம் தேக்கு மரத்தினால் செய்யப்பட்டு செப்பு தகட்டினால் முழுமையாக மூடப்பட்டு உள்ளதாக கூறுகின்றார்கள். இந்த ஆலயத்துக்கு வந்து குழந்தை மற்றும் திருமண பாக்கியம் பெற செய்யப்படும் வழிபாடுகள் நிச்சயமாக அவர்களது வேண்டுகோட்களை நிறைவேற்றுகிறது என்பதாக கூறுகின்றார்கள். அதை போலவே வியாபாரம் அல்லது வணிக நிறுவனம் வளர்ச்சியடைய வேண்டும் என இந்த ஆலயத்தில் வேண்டிக் கொள்ளும் வணிகர்களின் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறுவதாக இன்னொரு நம்பிக்கை உள்ளது. பில்லி சூன்யம் பாதிப்புகள் அகல, குறைகள் தீர்ந்திட மீன் குளத்தி பகவதி அம்மனை வணங்கினால் அவர்களுக்கு நிவாரணம் கிடைப்பதாக கூறுகின்றார்கள். இந்த ஆலயத்தில் சந்தனக்கல்லில் அரைத்த சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குங்குமமும் அர்ச்சித்த மலரும் சந்தனத்தோடு வழங்குகின்றனர். இந்த ஆலயத்துக்கு செல்லும் ஆண்கள் வேட்டி அணித்துக் கொண்டு மேல் ஆடை இல்லாமல் இருந்தால் மட்டுமே உள்ளே செல்ல அனுமதிப்பார்கள். கால் சட்டை மற்றும் சட்டை, ஜிப்பா போன்ற மேலுடை அணிந்த ஆண்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுவது இல்லை. இந்த ஆலயத்தில் பலவிதமான அர்ச்சனைகள் செய்யப்பட்டாலும் முக்கியமானதும் விசேஷமானதும் அமோக அறுவடை பெற வேண்டும் என விவசாயிகள் செய்யும் நிரப்பண அர்ச்சனை என்பதாகும் என கூறுகின்றார்கள். அறுவடைக்கு பிறகு ஒருபடி விளை பொருளை அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளும் பூஜை அது என்பதாக கூறுகின்றார்கள். ஆலயம் காலை 5:30 மணி முதல் 11:30 வரையிலும் மாலை 5 முதல் 8:30 வரையில் திறந்துள்ளது.
ஆனால் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் 12:30 வரை ஆலயம் திறந்திருக்கும்.